Hi friends, India வுக்கும் Australia வுக்கும் இடையான ரெண்டாவது T20 போட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரில் இருக்கிற சின்னசாமி ஆடுகளத்தில் தான் வந்து நடக்க போகுது. இதற்கு முன்னாடி வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து எத்தனை T20 போட்டி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 T20 போட்டி மட்டும்தான் நடந்திருக்கு. அந்த 5 போட்டியிலையும் வந்து 3 போட்டியில் மட்டும்தான் India வந்து விளையாண்டுருக்காங்க. மீதி 2 போட்டி வந்து வெளிநாட்டு அணிகளுக்கு தான் வந்து நடந்திருக்கு. அந்த 3 போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா India வோட ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது 2012 இதே ஆடுகளத்தில் India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே T20 நடந்துச்சு. அதில் பாகிஸ்தான் கிட்ட இந்திய அணி வந்து தோற்றுருப்பாங்க. 2016 India வுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான போட்டி நடந்துச்சு. அதில் இந்திய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. 2017 India வுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. அந்த போட்டியில் இந்திய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ 3 போட்டியில் 2 போட்டியில் வந்து இந்திய அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த ஆடுகளத்தில் வந்து ஒரு அணியுடைய அதிகபட்ச ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது 202 ரன்கள் இந்திய அணி வந்து இங்கிலாந்துக்கு எதிராக வந்து அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து லோவஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது 122 ரன்கள். ஸோ வந்து இது வந்து பேட்டிங்க்கு தகுந்த ஒரு ஆடுகளம் தான். அதே சமயம் வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து ஒரு இன்னிங்ஸில் அதிக சிக்ஸ் அடித்தது யார், எவ்வளோ சிக்ஸ் அடித்தாங்க அப்படின்னா சுரேஷ் Raina தான். Raina பார்த்தீங்க அப்படின்னா 5 சிக்ஸ் அடிச்சிருக்காரு ஒரு இன்னிங்ஸில் T20 போட்டியில். அதுதான் வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து சாதனையாக இருக்குது. இந்த சாதனை வந்து முறியடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இந்திய வீரர்களுக்கு வந்து உருவாயிருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி, தோனி, KL ராகுல் பல வீரர்கள் வந்து இந்திய அணியில் அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்கள் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு இன்னிங்ஸில் வந்து 6 சிக்ஸ் அடித்தாங்க அப்படின்னா Raina வுடைய சாதனையை வந்து முறியடிப்பதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை வந்து யார் பயன்படுத்திக்கிறாங்க, Raina வுடைய சாதனையை வந்து முறியடிக்க போகிறது யார் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.